இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தன் இருதயத்தின் வாதையை உணர்ந்து இந்த ஆலயத்திற்கு நேராக தன் கைகளை விரித்து செய்யும் சகல விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் கேட்டு தேவன் நம்மை மன்னிக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தேசத்திலே பஞ்சம் உண்டாகிற போது, கொள்ளை நோய் உண்டாகிற போது, வறட்சி உண்டாகிற போது, யாதொரு வாதையாகிலும் வரும்போது, யாதொரு வியாதிகள் வரும்போது, எல்லாவற்றுக்கும் மேலாக பாவங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே நாம் நம்முடைய நிலைமையை உணர்ந்து, நாம் இருதயத்தின் பாதையை உணர்ந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கின்ற போது அவர் நமக்கு மன்னிப்பை கொடுத்து நமக்குள்ளே காணப்படுகிற வாதைகளை, வியாதியை, பஞ்சம், கொள்ளை நோய்களை நீக்கி போடுகிறார் என்பதாக வசனத்திலே மிக ஆழமாக வாசிக்க முடியும். நாம் ஏற்கனவே தியானித்தபடி நம்முடைய பாவங்களே நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே நன்மையை வரவொட்டாதிருக்கிறது. அல்லது நம்முடைய பாவங்கள் நமக்குள்ளே பலவிதமான சோதனைகளை கொண்டு வருகிறது. இதை நான் இருதயத்தில் உணர்ந்தவர்களாக கர்த்தரை நோக்கி நாம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழிலே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு மூன்றிலே இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றிலே இதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுகிறார் என்று வேத வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய இருதயம் நொறுங்குண்டு நறுங்குண்டு உணர்ந்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது, அல்லது நாம் செய்த செயல்களுக்காக காணப்படுகின்ற வாதைகளுக்காக நாம் வருந்தி ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் கேட்டு நம்மை மன்னித்து நமக்கு சேமத்தையும் ஆசீர்வாதத்தையும் தருகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.